அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் தன் நல்லடியார்களுக்கு பரிசளித்துள்ள அந்த நித்திய உலகத்தை பற்றி நாம் சிந்திப்பது மிக அவசியமானதாகும். காரணம், அல்லாஹ் கூறுகிறான், நான் என்னுடைய நல்லடியார்களுக்காக எந்த கண்ணும் கண்டிராத, எந்த காதும் கேட்டிராத, எந்த மனித உள்ளத்திலும் தோன்றிராத இன்பங்களை தயார் செய்துள்ளேன். ஆம், நாம் இப்போது பார்க்க போகும் வர்ணனைகள் அந்த பெரும் இன்பத்தின் ஒரு சிறிய பகுதியை மட்டுமே. சொர்க்கம் என்பது வெறும் இன்ப உலகம் மட்டுமல்ல, அது கவலையும் துக்கமும் முதுமையும் மரணமும் இல்லாத ஒரு நிரந்தரமான தங்குமிடமாகும். சொர்க்கத்தின் அடிப்படை கட்டுமானத்தை பற்றி நாம் அறிவது மிகவும் ஆச்சரியமானது. சொர்க்கத்தின் பூமி மற்றும் கட்டுமான பொருட்கள் எப்படி இருந்தது? சொர்க்கத்தின் சுவர்கள் மற்றும் கட்டுமானத்தில் ஒரு செங்கல் தங்கத்தாலும் அடுத்த செங்கல் வெள்ளியாலும் கட்டப்பட்டிருக்கும். இந்த செங்கற்களுக்கு இடையில் பூசப்பட்டிருக்கும் மலாட் எனப்படும் பூச்சிப் பொருள் வாசனை மிக்க கஸ்தூரியாகும். அதன் கூழாங்கற்கள் முத்துக்களும் மாணிக்கங்களும் ஆகும். அதன் மண் குங்கும பூவாக இருக்கும். இதுவே சொர்க்கத்தின் அடிப்படையாக அமையும். சொர்க்கத்தில் உள்ள மாளிகைகளும் அறைகளும் அதன் இன்பத்திற்கு சான்றாகும். சொர்க்கவாசிகளில் உயர்ந்த இடங்களில் இருப்பவர்கள் கீழுள்ளவர்களுக்கு வானத்தில் தெரியும் பிரகாசமான நட்சத்திரத்தை போல தெரிவார்கள். இந்த உயர்ந்த அறைகள் அல்லாஹுவுக்கு பணிந்து உலக இச்சைகளை தவிர்த்து ஈமானுடன் வாழ்பவர்களுக்காக தயார் செய்யப்பட்டுள்ளன. ஒவ்வொரு முஃமினுக்கும் ஒரே ஒரு துளையுள்ள முத்துக்களாலான பிரம்மாண்டமான கூடாரம் இருக்கும். அதன் நீளம் வானத்தில் 60 மைல்கள் இருக்கும். சொர்க்கத்தின் முக்கிய இடங்களில் அங்கு ஓடும் ஆறுகளும் நீரூற்றுகளும் முதன்மையானவைகளாக இருக்கும். 4 வகை ஆறுகள் உண்டு. அல்லாஹ் அடியார்களுக்காக 4 வகை திரவங்களாலான ஆறுகளை ஓடவிடுகிறான். நீண்ட நாட்களானாலும் கெட்டு போகாத சுவை மாறாத தண்ணீர், உலகத்து பால் போல் புளித்து போகாத என்றும் ஒரே சுவையுடன் இருக்கும் பால், உலகத்து மதுவை போல் அருவருப்பான சுவையோ துருநாற்றமோ இல்லாத குடிப்பதற்கு இன்பம் அளிக்கும் மது, உலகத்து தேன் போல் கலப்படமில்லாமல் பளபளப்பாக சுத்தமாக இருக்கும் தேன். இந்த ஆறுகள் யாவும் எந்த ஒரு ஆழமான பள்ளமும் இல்லாமல் மாளிகைகள், வீடுகள் மற்றும் மரங்களின் அடியில் இருக்கும். கௌசர் எனப்படும் ஆறு, இதுதான் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கிய சிறப்புமிக்க ஓர் ஆறாகும். இதன் கரைகள் உள்ளிடப்பட்ட முத்துக்களாலான கூடாரங்களாக இருக்கும். இதன் மண் மிகவும் வாசனை மிக்க கஸ்தூரியாக இருக்கும்.
சொர்க்கத்தில் உள்ள மரங்கள் நாம் உலகில் பார்க்கும் மரங்களைப் போல் இருப்பதில்லை. சொர்க்கத்தில் ஒரு மரம் உண்டு. அதன் நிழலில் ஒரு வேகமான குதிரை வீரன் தொடர்ந்து 100 ஆண்டுகள் பயணம் செய்தாலும் அந்த நிழலை தாண்டி செல்ல மாட்டான். சொர்க்கத்தில் உள்ள எல்லா மரங்களின் அடிப்பாகமும் தங்கத்தாலானது. சொர்க்கத்தின் சில்லும் முட்கள் நீக்கப்பட்டிருக்கும். அதன் பழங்கள் பறிப்பதற்கு எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் எளிதாக பறிக்கக்கூடியதாக இருக்கும். பழங்கள் அதிகமாக இருக்கும். இவை நாம் எங்கும் பார்ப்பது போல பெயரில் மட்டுமே உலக பழங்களுடன் ஒத்திருக்கும். ஆனால் சுவை, வடிவம் மற்றும் சாரம் முற்றிலும் மாறுபட்டதாக இருக்கும். சொர்க்கவாசிகளின் ஆடைகள் தூபா என்று அழைக்கப்படும் ஒரு மரத்தின் பூங்கொத்துக்களில் இருந்து வெளியே வரும். இந்த இன்பங்கள் யாவுமே அல்லாஹ் ஒருவனுக்கு செய்த வழிபாட்டுக்கும் அவனது அருளுக்கும் கிடைத்த கூலிகளாகும். சொர்க்கத்தின் ஒரே ஒரு திறவுகோல் உண்டு. அதுதான் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற ஏகத்துவ கொள்கையாகும். அந்த திறவுகோலின் பற்கள், அதாவது சொர்க்கத்திற்கு நுழைய உதவும் நற்செயல்களாகும். ஈமான் மற்றும் நல்லமல்கள் புரியக்கூடியவர்கள் இறைவனை அஞ்சி அவனது தூதரை பின்பற்றி கடமைகளையும் ஃபர்துகளையும் உபரியான வணக்கங்களையும் நஃபீதுகளையும் அவர்கள் செய்து கொள்ளுவார்கள். ஐவேளை தொழுகை இது பாவங்களை அழித்து இறைவனுக்கும் நமக்கும் உள்ள தொடர்பை உறுதிப்படுத்துகிறது. துன்பங்களை சகித்துக் கொள்வது. சொர்க்கத்தின் பாதை கஷ்டங்களால் சூழப்பட்டுள்ளது. சோதனைகள் மற்றும் சிரமங்களை சகித்துக் கொள்வதன் மூலம் மட்டுமே அதை அடைய முடியும். சொர்க்கம் என்பது வெறும் கனவல்ல, அது நம் கண்களால் காணாத ஒரு உண்மை. இந்த நித்தியமான இன்பத்தை நீங்கள் அடைவதற்கு இந்த உலகை நீங்கள் எப்படி கையாளுகிறீர்கள் என்பதில் தான் வெற்றி இருக்கிறது. இந்த இன்பங்களை பெறுவதற்காக உங்கள் நற்செயல்களையும் இறை வழிபாட்டையும் இன்றில் இருந்தே அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹ் எம் அனைவருக்கும் அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் அந்த உயர்ந்த சுவர்க்கத்தை அல்லாஹ் தருவானாக.